வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை பைபாஸ், அந்த நாஞ்சிக்கோட்டை பைபாஸ்லேருந்து அந்த பாலத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மருங்குளம் போகிற ரோட்டில், அதாவது அந்த பாலத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் ஒரு 1500 சதுரடி வடக்கு திசை பார்த்த பிளாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 1020 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு உள்ளது. வீடை நம்ம பார்ப்போம். விலை பார்த்திங்கன்னா ஒரு 58 லட்சம் ரூபாய். இந்த லொக்கேஷனில் நிறைய பேர் வீடு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஏற்ற இடங்க. வாங்க வீட்டை உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீட்டை பார்ப்போம். இந்த வீடு தாங்க நம்ம பார்க்க போகிற வீடு. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பவுண்டு வித் கிரில் கொடுத்துட்றாங்க. Skirted tiles, car parking tiles வந்து கொடுத்துட்றாங்க. ஃப்ரண்ட்லேயும் உங்களுக்கு கவர் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து வீட்டை சுற்றி நடந்து போகிற அளவுக்கு ஸ்பேசிஸ் இருக்குது. இந்த மாடிப்படிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்குறாங்க. ஸ்பாட்லைட் வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு சுற்றுப்புற சூழல் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு இயற்கை சுற்றுப்புற சூழலில் வீடு கேட்குறவங்களுக்கு இது ஒரு ஏற்ற இடங்க. உங்களுக்கு டிசைனான அந்த டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் வித்து நல்ல லென்த்தியான ஹால் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு ஸ்பேசியஸ் வந்து உங்களுக்கு, அதாவது ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட்டுங்க. ரெண்டு பெட்ரூமே அட்டாச்சு டாய்லெட்டு தான். பெட்ரூம் வித் அட்டாச்சு டாய்லெட். உங்களுக்கு வார்ட்ரூஃப் வித் லாஃப்ட்டுக்கும் வந்து டோர் போட்டு கொடுத்துருக்குறாங்கங்க. யூபிஎஸ்சி டோர் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு டபுள் டோன், அதாவது ரெண்டு கலரில் உள்ள பெயிண்ட்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 7 ஃபீட்டுக்கு பார்த்திங்கன்னா வால் டைல்ஸ் வந்து டாய்லெட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு வழக்கம் போல் வந்து 10 ஃபீட்டு வந்து உங்களுக்கு ஹைட்டு கொடுத்துருக்காங்க. ரூஃப் ஹைட் கொடுத்துருக்குறாங்க. Structural with load bearing system தாங்க. அந்த இதில் தாங்க இந்த பில்டிங் வந்து பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. Bedroom with attach toilet. இதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு எல்லோ கலர் தனியாகவும் இந்த ராமர் கலர்லேயும் ஒரு பெயிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட்டு தாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 7 ஃபீட்டுக்கு வந்து உங்களுக்கு டைல்ஸ் ஃபினிஷ் கொடுத்துருக்குறாங்க. ஒரு இது வந்து கிச்சனுக்கு பார்த்திங்கன்னா கிச்சன் பார்ட்டிஷனுக்கு ஒரு டிசைனிங் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வந்து கிரானைட் டேபிள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்பு கீழேயும் உங்களுக்கு அந்த யூபிஎஸ்சி டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மேலேயும் லாஃப்ட்லேயும் யூபிஎஸ்சி டோர் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அட்டாச்சு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வித் சர்வீஸ் ஏரியாவும் இதிலே ப்ரொவைட் பண்ணிடுறாங்கங்க. கொல்லை பக்கமும் ஸ்பேஸ் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் சர்வீஸ் ஏரியாவை இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு இடம். விருப்பப்படுறவங்க வாங்க, இடத்த வந்து நேரில் காட்டுறேன். கொஞ்சம் வீட்டை பார்க்கணுங்கிறவங்க கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுங்கள். வீட்டை வந்து நான் நேரில் காட்டுறேன் நண்பர்களே. விலை வந்து 58 லட்ச ரூபா, 80% லோன் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.